வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே 2 பக்கம் தார் ரோட்டுடன் DTCP site விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை தான் பார்க்க போகிறோம். நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது நடுவேலம்பாளையம் பஸ் ஸ்டாப்புங்க. அதாவது திருப்பூர் மாவட்டம் பல்லடம், பல்லடத்துலேருந்து சோமனூர் போகிற மெயின் ரோட்டில் பஸ் ஸ்டாப்பில், நடுவேலம்பாளையம் பஸ் ஸ்டாப்பில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த தென்னை மரம் தெரியுது பாருங்க, அதுக்கு பக்கத்தில் தான் சைட்டுங்க. பாருங்கள், பஸ் போகிறது வீடியோவில் பார்க்குறீங்க. மெயின் ரோடுங்க. இங்கிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ், கூப்பிடுற தூரத்தில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இதுதாங்க சைட்டு. பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமி. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. 2 பக்கமே தார் ரோடு இருக்குதுங்க. ஒன்று வடபுறம், இன்னொன்று மேற்புறம். சைட்டை நீட்டாக சுத்தப்படுத்தி 8 அடியில் கல்லுக்கால் போட்டு டைமண்டு வலை போட்டு வச்சுருக்காங்க. இந்த சைட் வீடு கட்டுறக்கும் யூஸ் பண்ணலாம், கமர்ஷியல் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணலாம். கடை கண்ணி ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டி வாடகைக்கு விட்றக்கும் யூஸ் பண்ணலாம். ஆப்போசிட்லாம் நூற்றுக்கணக்கான வீடுகள் இருக்குதுங்க. பஸ் ஸ்டாப் வாக்கபிள் டிஸ்டன்ஸ், அதாவது கூப்பிடுற தூரத்துலேயே பஸ் ஸ்டாப் இருக்குதுங்க. DTCP அனுமதி பெற்ற வீட்டு மனைங்க. கார்னர் சைட்டுங்க. 2 பக்கமே தார் ரோடுங்க. பக்கத்தில் கார்பரேட் கம்பெனி சைட் போட்டிருக்காங்க. அங்கே 4.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அது கூட கம்பேர் பண்ணும்போது மிக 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 குறைஞ்ச விலைங்க. சைட்டு வந்து வடக்கு மேற்கு பார்த்த சைட்டுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனல் வீடியோ எடுத்து மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. இந்த சைட்டில் அனைத்து வசதிகளும் இருக்குதுங்க. 2 பக்கம் தார் ரோடு, DTCP approved, EB வசதி, தண்ணீர் வசதி, பக்கத்திலே பைப் போயிட்டு இருக்குதுங்க. தண்ணீர் வசதி, சுற்றிலும் குடியிருப்பு பகுதிகள், பஸ் ஸ்டாப் பக்கத்தில் இருக்குது. பல்லடம் 5 கிலோமீட்டரில் தான் இருக்குது. இந்த சைட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. இங்கு ஒரு சென்ட்டின் விலை 3,10,000 மட்டுமே. சைட்டு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. Samy Realestate. Investment பண்ணுறதுக்கு அருமையான இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. நன்றி, வணக்கம்.